அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய காணொளியில் உங்கள் அனைவரையும் ஆன்மீகத்தோடு இணைக்கின்றோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா ஒரு புனித பூமி என்று சொல்வார்கள். பலவிதமான பல வகையான ஆன்மீக முறைகள் அங்கு இருந்தாலும் இறுதியாக என்னவோ இறைவனிடம் வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் ஒன்றாக இருந்து வருகிறது. அவ்வாறுதான் இன்றைய தினம் நாங்கள் செல்லப்போவது திண்டுக்கல்லுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய கசவனம்பட்டி என்கின்ற ஊர். இந்த கசவனம்பட்டி ஏன் சிறப்புமிக்கது? அங்கு வாழ்ந்த சித்தர் அவர்களினால் அந்த ஊர் இன்று மிகவும் போற்றப்பட்ட ஒரு ஊராக விளங்குகிறது. கசவனம்பட்டி சித்தர் அல்லது ஜோதி மௌன நிர்வாண சுவாமிகள் என்று சொன்னால் பலருக்கும் தெரியும். திண்டுக்கல் மாவட்டம் கசவனம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு துறவிதான் இவர். சுமார் 60 ஆண்டுகள் வரை வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. எந்த ஒரு உடையும் எந்த பொறுப்பும் இல்லாமலும் எளிமையாக இயற்கையைப் போல வாழ்ந்தவர் இவர். வேலையில்லாத கிராமத்து மனிதர் போலவும் பைத்தியமில்லாத பைத்தியக்காரர் போலவும் வாழ்ந்தார் என்று அவரை பற்றி சொல்வார்கள். இறுதியில் ஜீவசமாதியாகி பரம ஆனந்தத்தில் லயித்தார் என்று அந்த ஜீவசமாதி இடத்தில் எழுந்துள்ள கோவில்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஆலயமும் அந்த ஊர் பகுதியுமாகும். சித்தருடைய நிறைவான நாட்கள், அதாவது இறுதி நாட்கள் என்கின்ற விதத்திலே 48 நாட்கள் அவர் எந்த விதமான உணவையும் தண்ணீர் எதையும் அருந்தாமல் தவமிருந்து ஜீவசமாதி அடைந்ததாக சொல்வார்கள். மௌனம், ஜோதி, நிர்வாணம் என்று அவர் பெற்ற பரம்பொருள் நிலையை அது அடையாளப்படுத்துகிறது. பலரது கூற்றுப்படி பிரசவ சிக்கல் போன்ற சிரமங்கள், இன்னும் பல வியாதிகள் என்பவற்றை இந்த சித்தர் குணப்படுத்தியதாக சொல்கின்றார்கள்.
என்னுடைய பேர் ஆனந்தன். நான் கசவனம்பட்டி ஜோதி மௌன நிர்வாண சுவாமிகளுடைய ட்ரஸ்டினுடைய நிர்வாகியாக இருக்கிறேன். சாமியை பற்றி நீங்கள் கேட்டீங்க, வாழ்த்துக்கள். சாமி இன்னும் சிறப்பாக உங்களை கொண்டு வருவார். இதன் மூலம் பக்தர்களுக்கு சாமியுடைய மகிமையை நீங்கள் தெரியப்படுத்துங்க. வாழ்த்துக்கள். ஓம் கசவன மௌனஜோதி நிர்வாண சுவாமியே நமக. ரொம்ப ரொம்ப சிறுசு. ஆமாம், அங்கெல்லாம் போயிருக்காரு. அங்கெல்லாம் போனால் அங்கே கல்லை விட்டு ஏரியா அப்படி ஏரியா இப்படி ஏரியா இருக்கமே, அவங்க சாமியை பற்றி தெரிஞ்சுக்கலை. அப்போ அப்படி இதாகிறப்ப இங்கேருந்து இப்போ பக்கத்தில் போவாங்கள்ல, நம்ம சாமி இங்கே இருக்கான்னு சொல்லி கூப்பிட்டு வந்துடுவாங்க. அப்படி சாமி ஒரு சில நேரத்தில் ரொம்ப தூரத்துக்கெல்லாம் போயிருக்காரு. இப்போ பக்கத்தில் வாடிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, வத்தலக்குண்டு பக்கத்தில், அங்கேயெல்லாம் போயிடுறாரு. அங்கே நம்ம ஊர்லேருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க ஆடு மேய்க்க போகிறப்ப அங்கே பெருமாள் கரட்டில் சாமி உட்காந்துருக்காரு. அப்புறம் இங்கே ஆள் சொல்லி அனுப்பிச்சு இங்கேருந்து போய் சாமியை கூப்பிட்டு வந்திருக்காங்க ஆரம்ப காலத்தில்.
ஆமாம், அதனால் அதாவது எல்லாருமே இப்போ நாங்கள் சாமி இருக்கிற காலத்தில் நாங்கள் ஏதாச்சும் வெளியூருக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சாமியை பார்த்து சாமிகிட்ட ஒரு சாமி இங்கே நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு தான் போவோம். ஒரு காஃபி வாங்கி கொடுத்துட்டு ஒரு சிகரெட் வாங்கி கொடுத்துட்டு போவோம். சின்ன பிள்ளைகள் சாமி கைகாலில் என் வயசில் இருக்கவங்க எல்லாருமே சாமிக்கிட்ட கூட விளையாடுவோம். கைகாலை பிடிச்சி சாமி விட்டுட்டு இருப்போம், பேசுவோம். சின்ன பிள்ளையோட ரொம்ப சாமி இதாக இருப்பார். சாமி இந்த மாதிரி ஸ்வீட்லாம் கொண்டு வராங்க, நீங்கள் சாப்பிட மாட்டீங்களே, தூக்கி எங்கே உட்காரீங்கன்னா ஊம்பார். அப்போ சின்ன பிள்ளை மாதிரி இருப்பார். மிகப்பெரிய பண்டிதர்கள்லாம் வருவாங்க. அவங்க வந்து தியானம் பண்ணிட்டு சொல்லுவாங்க, பெரிய மகாபுருஷர், இந்த இது பெரிய புண்ணிய சேத்திரம் இது.
சரி, நீங்கள் பார்க்கும்போது அவருக்கு ஏஜ் என்ன?
நான் பிறந்து பார்க்குற பிறந்துலாம் இதே ஃபோட்டோ தான். ஆமாம், எங்களுக்கெல்லாம் வித்தியாசமே தெரியலை. நாங்கள் பிறந்தது சாமி ஆடான வரைக்கும் பார்த்த ஒரே இது தான். உலகம் முழுவதும் இதுதான் அந்த ஃபோட்டோ தான் இருக்குது. இது ஒரு தாசிதார் எடுத்தார் 1900 என்னங்க எல்லாம் ஒரிஜினல்.
இது எல்லா ஃபோட்டோவும் ஒரிஜினல் தான். இது எல்லாமே
அதாவது 1900
80ல் போட்டு 80 போட்டு
இது கடைசியில் எடுத்தது. இது வந்து 69 52 எடுத்தது. சாமிகிட்ட பெர்மிஷன் வாங்கி எடுத்தது. அடுத்து நூல் நாங்கள் வெளியிடுறப்ப சாமி கனவுல சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தோம். நம்ம சாமி புக்கு போட்டோம்ல, அது மாதிரி ஒரு சிலர் வந்து கொடுத்தாங்க, நாங்கள் எங்கிட்ட சாமி ஃபோட்டோ இருக்க வச்சுக்கோங்க. சாமிகிட்ட பெர்மிஷன் கேட்காம ஃபோட்டோ எடுத்தால் ஃபோட்டோ விழாது விழாது.
விழாது.
அது ஒரு பெரிய இதாக இருந்தது. அந்த மாதிரி எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நாங்கள் எடுத்து அந்த மாதிரி விழுகலைன்னு சொல்லி ஃபிலிம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி
சாமி சம்மந்தமாக என்னையா புக்கு என்னென்ன இருக்கு?
சாமியை பற்றி ஒரு புக்கு போட்டிருக்கோம், கசபி கண்ட கையில முடிச்சுன்னு ஒரு புக்கு போட்டிருக்கோம்.
ஒரு புக்
அதில் ப்ரீஃபாக சுருக்கமாக வந்து இங்கிலீஷில் கொஞ்சம் எழுதியிருக்கிறோம். சாமி ஃபோட்டோஸில் பூராமே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே கொட்டேஷன்ஸ் நிறையா கொடுத்துருக்கோம். அந்த இதான் இருக்குது,
புக் இருக்கு, அதில் வரலாறு எல்லாமே நீங்கள் சொன்ன எல்லாமே அதில் வரும்.
எல்லாமே அதில் வந்துடும். அந்த நூலை நான் தான் தொகுத்தேன்.
இப்போ நம்ம
இப்போ எந்தெந்த ஊருங்க வருவாங்க? எவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கு? இப்போ நாங்கள் கேள்விப்படுறோம்.
அது ஆமாம், ஆரம்பத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்தவங்க வந்து சின்னாலப்பட்டிக்காரவங்க, அடுத்து போடி, பழனி, இப்போ எல்லாமே இதில் சாமி இந்த குரு பூஜையை பற்றி சொல்லையே, சாமி குரு பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஐப்பசி மூலத்தில் ஒரு வாரம் நடக்கும். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னுக்கையெல்லாம் போன வருஷம் வரைக்கும் ஒரு 500 சாதுக்கள் தான் வந்தாங்க. இப்போ எல்லாம் 1000 சாதுக்களுக்கு மேலே போயிட்டாங்க. அதில் அகோரிகள் வருவாங்க. அகோரிகள் பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது யாருக்கும் அடங்க மாட்டாங்க. அப்படியே, ஏன்னா அவங்க சொல்லுவாங்க சிவனுடையதா, அப்படியே வருவாங்க, கோயிலுக்கு வருவாங்க, அன்னதானத்தில் கலந்துக்கிடுவாங்க. சாப்பிட்டாங்களா சாப்பிட்டாங்க தெரியும், அடுத்த செகண்ட் பார்த்தா அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போல்லாம் 1000க்கு மேலே போயிட்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சாமியார் பூராமே இங்கே வருவாங்க.
அது எப்படி நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்களா இல்லை அங்கேயே
அவங்களுக்கு என்னென்னா, நம்ம கோயிலில் வந்து அன்னதானத்தில் வந்து ஃபஸ்ட்டு பூஜை நடந்து முதல் அன்னதானம் வந்து அன்னதான கொடியேற்று சாதுக்களுக்கு தான். அந்த சாதுக்களுக்கு அன்னதானம் போட்டு ஒரு தட்சணை வைப்போம். விரும்புகிறவங்க எல்லாம் வைப்பாங்க. எல்லாம் வைக்கிறப்ப 10 400 500 ரூவா சேர்ந்துடும். நிர்வாகத்துலேருந்தும் பணம் வைப்போம். ஒரு 1000 100 ரூபாயிலேருந்து 200 ரூபா வைப்போம். வஸ்திரம் கொடுப்போம், துண்டு வேஷ்டி கொடுப்போம், அது வாங்கிக்கிடுவாங்க. அதில் அகோரிகளும் வருவாங்க. அது என்னென்னா, அது எல்லாமே ஒரு பெரியவங்க சொல்லித்தான். அப்படி அன்னதானம் நடத்துகிறப்ப இந்த சாதுக்களுக்கு முதல் படைக்கிறப்ப சாதுக்கள் ரூபத்தில் சாமி வந்து சாப்பிட்றதா ஒரு ஐதீகம். அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து முதல் மரியாதை வந்து சாதுக்களுக்கு தான். அவங்க சாப்பிட்டு முடித்தா தான் அடுத்தவங்களுக்கு. இன்றைக்கு வரைக்கும் அதை கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். 42 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது எப்படி இந்த ட்ரஸ்ட் நீங்க நடத்துறீங்களே, இப்போ ட்ரஸ்ட் இதுக்குன்னு அமைச்சிருக்காங்களா?
ஆமாம், சாமி இருக்கிறப்பே வந்து ஃபார்ம் பண்ணது.
ஓ, ஃபார்ம் பண்ணா அது அப்படியே
ஆமாம், அப்படியே அதை கன்டினியூ பண்ணிட்டாங்க.
ஒரு 4 பேர் 5 பேர்
16 பேர் டிஸ்ட்ரிக் ஒரு வருஷம்.
16 பேர்
அப்போ சாமி இருக்கப்போ வந்தாங்கல்ல அந்த மாவட்டத்தில், அந்தந்த மாவட்டத்துலேருந்து இருக்கிறாங்க. வெளியூர்லேருந்து ஒரு 10 பேர், உள்ளூர்லேருந்து ஒரு 6 பேர் இப்படி போட்டு.
இவங்க அரங்க குழு அவங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து
ஆமாம், அறங்காவலர்கள். ஆமாம் பண்ணுறாங்க. எல்லாமே பக்தர்களுடையது தான், பொருள் உதவி தான். அன்றைக்கெல்லாம் ஒரு குடிசையாக இருந்தது, இது கட்டினா இப்போ இதை மட்டும் 40 லட்ச ரூபாய்க்கு இந்த இதெல்லாம் போட்டிருக்கோம். மார்பிள் இதெல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். இது ஒரே ஒரு பக்தர் செஞ்சு கொடுத்துருக்காங்க, மெட்ராஸ் பக்தர் செஞ்சு கொடுத்துருக்காரு, ஒருத்தரே செஞ்சுருக்காங்க.
ஒருத்தரே
அவங்களுக்கு சாமி அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்க.
பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நடந்திருக்கு.
ஒரே ஆள் 40 பேர்.
அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பில்டிங் கட்டியிருக்கோம், அன்னதான மண்டபம். ஆமாம், அதெல்லாம் கையில் பணம் இருந்தெல்லாம் கட்டுறது கிடையாது, ஆரம்பித்தா வந்துடும். அதான் ஸ்பெஷாலிட்டி.
அது எப்படி வருதுன்னு தெரியாது.
அதெல்லாம் ஒருத்தர் 4 லோடு செங்கல் இறக்கி விட்டுருவாங்க, ஒருத்தர் 100 சிமெண்ட் மூடை இறக்கி விட்டு போயிடுவாங்க, மணல் வந்துடுவாங்க.
அப்புறம் ஊருக்கார வசூல் பண்ணுவாங்க. ஊர் வசூல், ஊர் வசூல் கிடையாது.
ஊர் வசூல்லாம் கிடையாது, எல்லாமே பக்தருடையது தான். எல்லாம் பக்தர்களோட கொடுக்கக்கூடியது தான். கரெக்டாக வரும். நாங்களும் கரெக்டாக முறைப்படி பண்ணுவோம்.
தமிழ்நாடு பூரா எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காங்க சாமி?
தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும்.
தமிழ்நாடு பூரா
அமாவாசைனா ஒரு குரூப் வருவாங்க, பௌர்ணமினா ஒரு குரூப் வரும், ஒரு டிஸ்ட்ரிக்ட் வருவாங்க, எல்லா டிஸ்ட்ரிக்டும் வருவாங்க.
எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க.
அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம், அமாவாசை பௌர்ணமி மூலஸ்திரம்லாம் கோயம்புத்தூர், பல்லடம், ஈரோடு, கரூர் இங்கெல்லாம் ரொம்ப வருவாங்க, அதிகமாக வருவாங்க.
அதிகமாக கோயம்புத்தூர்லேருந்து வந்து
தினசரி வந்துட்டு இருக்காங்க.
கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து வர்றேன். எனக்கு சுவாமிகள்னால முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு தான் வந்துட்டுருக்கேன். கடந்த 3 வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு அடியவர்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும் குருஜி பற்றி. அது மூலிமா நம்பிக்கையோடு வந்துட்டுருக்கேன். நிறைய காரியங்கள் இவர்னால் எனக்கு நடந்திருக்கு. என்னையும் என் குழந்தையும் பெரிய ஆபத்துகள்ல இருந்தெல்லாம் காப்பாற்றிருக்காரு.
அப்படியே எச்சி போடாமல் சாப்பிட சமைச்சு அப்படியே கொண்டு வருவாங்க. அது அப்படி நம்ம அங்கே போக வரைக்குமே வருது. அது 1 ரூபா 50 காசு தருவாங்க. அப்போனா 1 ரூபா தானே இன்றைக்கி 100 ரூபா மதிப்பில்லை. இந்த காலத்து 1 ரூபா காசே இப்போ அப்போல்லாம் 3 காசு 2 காசு.
ஆனால் டீ 50 காசு. நான்
அதுக்கு 3 காசு 2 காசு அப்போ.
இப்போ அன்னைக்கு ஒரு ரூபா கொடுக்குறதுன்றா பெரிய விஷயமா இருக்கும். 3 நாளைக்கு நான் திரும்ப.
யாராவது வந்தா சந்தோஷம் உங்களுக்கு.
ஆமாம், சந்தோஷம்.
சாமியாரை விட உங்களுக்கு தான் சந்தோஷம்.
ஆமாம் சாமி, அவருக்கு கூட சந்தோஷம் இல்லை, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அப்படிலாம் வறட்சியில் வாழ்ந்தவங்க அவங்க. இப்போ இந்த இதில் இந்த மாலா கோயில்னு ஒரு ஊர் கோயில் இருக்குது. ஆனால் ஒரு சீமை கத்தாழையாத்தான் இருக்கும் முள். அந்த முள்ளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த முள்ளியாத்தான் இருக்கும்.
சரி, நான் யாருக்கிட்ட கேட்க ஒரு டவுட், சாமியார் குளிப்பாரா?
சாமியெல்லாம் குளிக்க மாட்டார். இப்போ நீங்கள் இருக்கீங்களே, உங்கள் பிரியப்பட்டு நம்மளாம் தண்ணி ஊற்றி விடலாம். அது தண்ணி ஊற்ற உக்காந்தா தண்ணி ஊற்றுவார். பிடுங்கி இருக்கு.
கண்டைக்கு கண்டைக்கு ஒரு தண்ணி ஊற்றுங்க.
பிடுங்கி கை என்ன கையில் வச்சாலும் பிடுங்கி அடிச்சு போடுவார்.
ம் ம் ம்
அவர் உக்காந்தா மினிமம் உக்காந்துருவார், அது நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா பிடுங்கி கையில் என்னக்கா அவரே அடிச்சு போடுவார்.
ம்.
என் பேர் விஜயா. நான் 40 வருஷமாக இங்கே தான் இருக்கேன். ஒரு சாமியை பார்த்துருக்கேன்.
சாமியை எப்படி இருந்து எப்படி பார்த்துருக்கீங்க?
இப்போ எப்படி இருந்தாரோ அது மாதிரி தான், அதே மாதிரி தான் இப்போ இருக்க மாதிரி தான் இருந்தார்.
40 வருஷம் முன்னாடி அவர் பார்க்கும்போது எப்படி இருந்தார்?
கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார். ஊர் இவ்வளோ பெரிய ஊராக இல்லை, இப்போ தான் நல்லா டெவலப். சாமி வந்ததுக்கு முன்னாடி நல்லா இருக்குது,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
40 வருஷம் முன்னாடி நீங்க வேற வெளியூர்ல இருந்தீங்களா இல்லை இங்கே தான் பிறந்து வளர்ந்ததா?
இல்லை இல்லை, நான் பிறந்தது கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா? அது சொல்லுங்க, எந்த ஊர் நீங்க? இங்க எப்படி எப்படிங்க வந்தீங்க?
கல்யாணம் முடிச்சு வந்தேன் நான் இங்கே. கோயம்புத்தூர்லேருந்து கல்யாணம் முடிச்சு இங்கே வந்தேன் நான்.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம்?
எனக்கு 40 வருஷம் ஆகுது.
அப்போ நீ கல்யாணம் ஆகி வரும்போது அவர் இருக்காரா?
இருக்கார், சாமி இருக்கார்.
சாமி இருக்காரு. ஆசீர்வாதம் வாங்குனீங்களா?
ஆசீர்வாதம் வாங்கினேன்.
நீங்க எப்படிமா அவரை எப்படி அவர் இருந்தாரு, எப்படி நீங்க ஆசீர்வாதம் வாங்குனீங்க?
அவர் அந்த கோயிலில் வந்து கால் போட்டு உட்காந்துருந்தார். நாங்கள் போய் சாமின்னு காப்பி வாங்கி கொண்டு கொடுத்தோம். காப்பி பாதி குடிச்சிட்டு பாதி திருப்பி கொடுத்துட்டார் எங்ககிட்ட.
அவர் கொடுத்துட்டாரு.
அவ்வளோதான் பிரசாதம். அதான் பிரசாதம்.
பேசினாரா?
ஆஹா, பேசல, யார்கிட்டையும் பேச மாட்டார்.
அவர் யார்ட்டையும் பேச மாட்டார். அவர் எங்கேருந்து வந்தார் அங்க?
அது தெரியாது சார், எங்கேருந்து வந்தது தெரியாது.
தெரியாது.
அதே நேரம் இந்த சித்தருக்கு புகை பிடிக்கின்ற ஒரு பழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. எந்த நேரமும் கையிலே வந்து அப்படியே சிகரெட்டோடு இருப்பாராம். அதனால் இப்பொழுதும் மக்கள் அந்த ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுது சிகரெட்டை வாங்கிக் கொண்டு ஆலயத்திலே சென்று அந்த சித்தரனுடைய கையிலே வைத்து விடுகின்றார்கள். இது பல முரணான விடயமாக இருந்தாலும் இது அந்த ஊர் மக்களுடைய வழக்கமாகவும் அந்த சித்தர் அவருடைய பழக்கமாகவும் இருந்ததாலும் அதை அவர்கள் வழக்கமாக கொண்டு இப்பொழுதும் அந்த வழிபாட்டை மேற்கொள்கின்றார்கள். கசவனாம்பட்டி திண்டுக்கல் அருகில் அமைந்திருக்கின்ற ஒரு ஊர் என்று சொல்லியிருந்தோம். திண்டுக்கல் நகரிலிருந்து ஓட்டோ அல்லது பேருந்திலே வந்து எளிதாக சென்று விடலாம். அங்கே தினமும் பூஜைகள் இடம்பெறுகின்றன, அன்னதானம் இடம்பெறுகின்றன. அதாவது சித்தருடைய வாழ்க்கை மற்றும் ஆன்மீக பெருமையை the Lord of Kailash at Kasavanampatti என்ற புத்தகத்தில் எழுதியுள்ளார் ஐ. ஆனந்தன் என்பவர்.
சித்தர்களுடைய மரபிலே வந்து இவர் ஒரு முக்கிய இடம் பெற்றிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். தமிழ் சித்தர்கள் யோகம், மூலிகை மருத்துவம், ஆன்மீக சாதனை என்பவற்றில் சிறந்து விளங்கியவர்கள். கசவனாம்பட்டி சித்தரும் அதே மரபைச் சேர்ந்தவர். அவர் மௌனம், துறவு, அன்பு மூலமாக மனிதர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஆன்மீக ஒளியாக விளங்கினார் என்று நம்புகிறார்கள். கசவனாம்பட்டி சித்தருடைய அன்றாட வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், உடை உடைமைகள் இல்லாமல், எந்த ஆடையும் அணியாமல் பூரண நிர்வாணமாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அங்கு காணப்படுகின்ற புகைப்படங்களிலும் அதை காணக்கூடியதாக இருக்கிறது. வீடு, பாத்திரம், தங்குமிடம் போன்ற எதுவும் இல்லாமல் பசுமையான நிலம், மரநிழல், குகை எது கிடைத்தாலும் அதில் தான் அவர் வாழ்ந்து வந்தார். அலங்காரங்கள், ஆசைகள் எதுவும் இல்லாத வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை. நகை, சொத்து, செல்வம் எதுவும் இல்லாமல் கிராமத்து பைத்தியம் போல தோற்றமளித்தார். ஆனால் அது உள்ளார்ந்த நிலை, ஆத்ம ஞானம் என்பதாகும். இதை அறிந்தவர்கள் பலர் அவரை இன்றும் வழிபட்டு வருகிறார்கள். சுவாமி வந்து உணவுக்காக ஒருபோதும் யாரிடமும் கேட்கவில்லை என்றும் அந்த ஊர் மக்கள் சொல்வது வழக்கம். அவரை நேரில் கண்டவர்களுடைய வாக்குகள் தான் இவை. சில சமயம் மக்கள் தரும் சிறு உணவு பாகங்களை எடுத்துக்கொள்வார். கடைசி காலத்தில் முழுமையாக விரதத்தில் இருந்தார். 48 நாட்கள் தண்ணீர், உணவு எதையும் அருந்தாமல் ஜீவசமாதி அடைந்தார் என்று சொல்கிறார்கள். அவருடைய சிகரெட் பிடிக்கும் வழக்கம் இருந்ததால் இன்றும் மக்கள் அந்த ஆலயத்திலே சிகரெட்டை ஏற்றி வழிபடுகின்றார்கள். மௌனசுவாமிகள் அவர்கள் ஒருபோதும் பேசவில்லை என்கிறார்கள். மௌனசுவாமி என்று மக்கள் இதனால் தான் அழைத்தார்கள். அவர் அமைதியிலேயே உபதேசம் கொடுத்தார். அந்த அமைதி ஒரு உள்ளார்ந்த போதனையாக இருந்தது என்று அதை அனுபவித்தவர்கள் இப்பொழுது சொல்கிறார்கள். பகலிலும் இரவிலும் ஒரே மாதிரியான வாழ்க்கை. எந்த நேரத்திலும் வழிபாட்டுக்கோ தியானத்திற்கோ தனியாக அமர்ந்திருப்பார். இயற்கையோடு கலந்திருந்ததால் அவருக்கு இரவு பகல் வேறுபாடு என்பதே தெரியாது. யாரேனும் துன்பத்துடன் வந்து பார்த்தாலே அவரின் கண்கள் மௌனம் வழியாக அருள் வழங்கும். பல நோய்கள் குணமடைந்த சம்பவங்களை மக்கள் கூறுகிறார்கள்.
இது வரைக்கும் நம்ம சாமியினுடைய மகிமைகளை பற்றி பார்த்தோம். உங்களுக்கும் சாமியினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும், நீங்களும் வாழ்க்கையில் மேன்மையடையணும்னா வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் எல்லாருமே பக்தர்கள் வந்து எல்லாமே வந்து கசவன்பட்டிக்கு ஒரு முறை வாங்க, சாமியை தரிசனம் பண்ணுங்கள். வாழ்வில் நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அதை பூரா உங்களுக்கு சாமியை நிறைவேற்றி கொடுப்பார்.